கார்த்திக் சீரியலில் நாளைக்கான செம அதிரடியான எபிசோட் வந்திருக்கு. அதுக்கு முன்னாடி வீடியோ பிடிச்சிருந்தா எவ்வளோக்குள்ள பிடிக்குமோ அவ்வளோக்குள்ள லைக் பண்ணிட்டு பார்த்தீங்கன்னா பேச கொஞ்சம் மோட்டிவேட்டிங்காக இருக்கும். ப்ளீஸ் பார்த்து சப்போர்ட் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். இளையராஜா காரில் கிளம்பி வந்துக்கிட்டு இருக்காங்க. அந்த சமயத்தில் அந்த வழியாக ஒரு பொண்ணு வந்து லிஃப்ட்டு கேட்குறாங்க. லிஃப்ட்டு கேட்டோன்னே என்ன வேணும் அப்படின்னு கேட்டோன்னே, ஆனால் இந்த ஊரில் வந்து இங்கே வண்டி வரலன்னா என்னை பார்த்தா உங்களுக்கு வந்து உதவி செய்யணும்னு தோணலையா அப்படிங்கிறப்ப, பரவாயில்லம்மா நீ என்ன அண்ணன்னு கூப்பிட்டுட்டா அதுக்கப்புறமும் நான் உனக்கு உதவி செய்யாமல் இருப்பேனா, காரில் உட்காரு அப்படின்னு சொல்லிட்டு இந்த பக்கம் வந்து அந்த பொண்ணுக்கு வந்து லிஃப்ட்டு கொடுத்து உதவி செஞ்சுட்டு அப்படியே வண்டியில் போயிட்டுருக்காங்க. அந்த சமயத்தில் இங்கே கரெக்டாக வந்து நேரம் ஆகிட்டே போயிட்டுருக்கு. எல்லோரும் வந்து பாட்டிக்கிட்ட கேட்குறாங்க, எங்கே உங்கள் கடைசி பேரன் ஆளையே காணுமே அப்படின்னு சொல்கிறப்ப, இதோ வந்துடுவான் அப்படின்னு சொல்கிறப்ப சீக்கிரம் அழைச்சிட்டு வாங்க, ஃபோன் பண்ணி பாருங்கள் அப்படின்னு எங்கே வந்துட்டுருக்காருன்னு கேளுங்க, எங்களுக்கு நிறைய வேலை. பாட்டி உடனே இந்த ஒரு நிமிஷம் இருங்க பேசிட்டு எங்கே இருக்கான்னு கேட்டுட்டு வந்துடுறேன் அப்படின்னு சொல்லிட்டு ராஜாவுக்கு ஃபோன் பண்ணுறதுக்காக இந்த பக்கம் வந்து போகிறாங்க. அந்த சமயத்தில் இங்கே பார்த்தா இளையராஜா கார்லேருந்து வந்துட்டு இருக்கப்ப டக்குன்னு நிப்பாட்டிட்டு இந்த பக்கம் அந்த பொண்ணு கீழே இறங்கி ஊர் மக்கள் முன்னாடி வந்து இந்த மாதிரி வந்து இளையராஜா மேலே தேவையில்லாமல் வந்து பொய்யா வந்து பழியை தூக்கி போட்டுறாங்க. அப்போ வந்து இளையராஜாவை அழைச்சிட்டு வந்துட்டு இந்த பக்கம் வந்து மரத்தில் வந்து பிடிச்சி வச்சுட்டாங்கன்னே சொல்லிடலாம். இந்த பக்கம் கட்டி போட்டு உடனே என்னை விடுங்க, அந்த பொண்ணு தேவையில்லாமல் பொய் சொல்லிகிட்டு இருக்கு அப்படின்னு சொல்கிறாங்க. ஏன்னா அது சிவனாண்டி அனுப்பி வச்ச ஆள், எப்படியும் வந்து இவன் தான் வருவான், இவன் வராமல் விட்டுட்டா வேறு வழியே இல்லாமல் இந்த பக்கம் வந்து கார்த்திக்கை வந்து சிக்க வைக்கிறதுக்காக சந்திரகலாவும் சிவனாண்டியும் திட்டம் போட்டு வச்சுருக்காங்க. அது தெரியாமல் இந்த பக்கம் இளையராஜா தேவையில்லாமல் வந்து அந்த பொண்ணுக்கு வந்து உதவி செய்கிறேங்கிற பேரில் போய் வந்து மாட்டிக்கிட்டாங்க. இப்போ வந்து பாட்டி வந்து கரெக்டாக ஃபோன் பண்ணி கேட்குறாங்க, எங்கேப்பா இருக்க, நான் தான் வர முடியாதுன்னு சொன்னேனே பாட்டி அப்படின்னு சொல்கிறப்ப, அது எனக்கு நல்லாவே புரியுதுப்பா, எனக்கு இப்போ என்ன பிரச்சனைனா உன் ஃப்ரெண்டு வரான்னு சொன்னேன், அவனையும் ஆளையே காணோம், இப்போ வந்து நான் யாரை கூப்பிட்டு வச்சு சமாளிக்கிறதுன்னு எனக்கு ஒன்றுமே புரியல அப்படின்றப்ப, இருங்க நான் இந்நேரத்துக்கு வந்திருக்கணும், என்ன ஏதுன்னு ஏதோ ஒரு பிரச்சனை போல் என்னென்னு அவனுக்கு ஃபோன் பண்ணிட்டு உங்களுக்கு தகவலை சொல்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு ஃபோனை வச்சுட்டு இந்த பக்கம் வந்து கரெக்டாக வந்து ராஜா வந்து ஃபோன் பண்ணுறாங்க அவங்க ஃப்ரெண்டுக்கு. பார்த்தா இவரால் தான் ஃபோன் எடுக்க முடியல, அவரை தான் பிடிச்சி வச்சுருக்காங்களே ஊர் மக்கள் எல்லாரும். அந்த சமயத்தில் ஃபோன் வந்து ரிங் போயிட்டே இருக்குது, எடுக்கலன்னு இந்த பக்கம் வந்து ஒரே கவலை ஆகி போயிடுது. நிச்சயமாக வேறு ஏதோ ஒரு பிரச்சனையில் வந்து மாட்டிக்கிட்டு இருக்கான் அழங்கிறது மட்டும் வந்து நல்லாவே புரிஞ்சுக்கிறாங்க நம்ம ராஜா. பாட்டிக்கு வந்து ஃபோன் பண்ணுறாங்க, இந்த மாதிரி என்னப்பா ஏதாவது தெரிஞ்சா அவன் எங்கே இருக்கான்னு ஃபோன் பண்ணால் எடுக்கவே மாட்றான் அப்படின்னு சொன்னோன்னே, என்னப்பா செய்கிறது, இப்போ எல்லோரும் வந்திருக்காங்க, எனக்கு என்ன செய்கிறேன்னு ஒன்றுமே புரியலையே அப்படிங்கிறப்ப, நீங்கள் ஒரு நிமிஷம் ஒரு 10 நிமிஷம் வந்து அட்ஜஸ்ட் பண்ணுங்கள், ஏதாவது சொல்லி சமாளிச்சுட்ருங்க, நான் எப்படியாவது அவனை கண்டுபிடிச்சிட்டு இந்த பக்கம் வந்துடுறேன், அழைச்சிட்டு வந்துடுறேன் அப்படின்னு சொல்லிட்டு இந்த பக்கம் ஃபோனை வச்சுட்டு வண்டி எடுத்துகிட்டு இந்த பக்கம் கிளம்புறாங்கன்னே சொல்லிடலாம். வர வழியில் பார்த்தா அந்த காரை வந்து ராஜா வந்து பார்த்துடுறாங்க. பார்த்ததுக்கப்புறமா என்ன பிரச்சனை அப்படின்னு சொல்லிட்டு இந்த வந்து பார்த்தா அவங்க ஒரு ஃப்ரெண்டு வந்து இந்த மாதிரி சூழ்நிலையில் மாட்டிக்கிட்டு இருக்காரு அப்படின்னு சொன்னோன்னே, என்ன நடந்துச்சு, ஏங்க இப்படிலாம் பண்ணி வச்சுருக்கீங்க அப்படின்னு வந்து ராஜா வந்து கேட்குறாங்க. கேட்ட உடனே, என்னப்பா தேவையில்லாமல் இந்த ஊருக்கு புதுசாக வந்தது மட்டும் இல்லாமல் வம்பு பண்ணிக்கிட்டு இருந்தால் நாங்கள் என்ன சும்மா விட்டுருவோமா அப்படின்னு சொல்லி சொன்னோன்னே, இங்கே பாருங்கள் ஏதோ ஒரு தப்பு நடந்திருக்கு, அவர் எவ்வளோ பெரிய ஆள் தெரியுமா அப்படின்னு சொன்னோன்னே, எவ்வளோ பெரிய ஆளாக இருந்தானே அவர் தான் வந்து உண்மையான ராஜ சேதுபதி பேரன், என்ன நினச்சிட்டு இருக்கீங்க, முதல்ல கட்டை ஒத்து விடுங்க அப்படின்னு சொல்கிறப்ப, இருக்கட்டும்பா யாராக இருந்தால் என்ன, நியாயம்னு ஒன்று இருக்குல்ல அப்படின்னு சொல்கிறப்ப முதல்ல கட்டை அவுத்து விடுங்க அப்படின்னு சொன்னோன்னா கரெக்டாக நீ சொன்னால் நான் கேட்கணுமா அப்படின்னா, ஏ சும்மாரியா, அவர் சாமுண்டீஸ்வரியோட மாப்பிள்ளையா, முதல்ல புரிஞ்சுக்க, அது மட்டும் கிடையாது, அவர் சொன்னால் வந்து காரணம் இருக்கும் அப்படின்னு வந்து சொல்லி அவுத்து விட்றாங்க. அவுத்து விட்டோன்னா என்ன விஷயம் அப்படின்னு சொல்லி ராஜா கிட்ட வந்து இளையராஜா வந்து சொல்லிகிட்டு இருக்காங்க. இந்த மாதிரி வந்து லிஃப்ட்டு கேட்டாப்பா கொடுத்தேன், கடைசியில் வந்து இப்படி வந்து தேவையில்லாமல் பழியை போட்டு என்னை வரவிடாத அளவுக்கு பண்ணுறாங்க, என்னென்ன இருக்குன்னு ஒன்றுமே புரியல. எனக்கு நல்லாவே புரியுது, இது வந்து என் சின்னத்தையோட வந்து திட்டம்தான். சரி, இவர் மேலே வந்து தேவையில்லாமல் அந்த புகார் கொடுத்தது யார், அவரை வர சொல்லுங்கள் அப்படின்னு சொல்லிட்டு அந்த பொண்ணை வந்து தேடி பார்க்குறாங்க. பார்த்தா அந்த பொண்ணு சுற்றி முற்றி ஆளையே காணோம், எங்கே போயிட்டாங்க அப்படின்னு சொன்னோன்னே ஏற்கனவே வந்து நம்ம கார்த்திகை பற்றின எல்லா விஷயங்களும் சாமுண்டேஸ்வரியும் சரி இந்த பக்கம் எல்லாருக்கிட்டையும் வந்து இவருக்கு எப்படி ஒரு பேர் இருக்குது எல்லாமே தெரிஞ்சதுனால இந்த பக்கம் அவங்க ராஜாவை பார்த்தோன்னே வந்து பயந்து அந்த பொண்ணு வந்து போயிடுச்சு. என்னமோ சொன்னீங்க இவர் மேலே தப்பு இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு சுற்றி முற்றி பார்த்தா அந்த பொண்ணு புகார் கொடுத்தது கூட வந்து சொல்லாமல் சும்மா தேவையில்லாமல் பொய் சொல்லிவிட்டு அவள் பயந்து ஓடி போயிருக்கா. நீங்கள் என்னடான்னா வந்து இவரை போய் அப்பாவியை வந்து பிடிச்சி வச்சுருக்கீங்க, இதெல்லாம் வந்து எந்த ஊரில் நியாயம் அப்படின்னு கேட்டோன்னே, நாங்கள் தான்ப்பா அவசரப்பட்டுட்டோம், தயவு செஞ்சு மன்னிச்சிடு, நீங்கள் தாராளமாக உங்கள் வந்து ஃப்ரெண்டை வந்து கூட்டிகிட்டு போகலாம் அப்படிங்கிற மாதிரி இந்த பக்கம் வந்து சொல்லிடுறாங்க. சொல்லிட்டு சரி வா கிளம்பி போகலாம் அப்படிங்கிறப்ப, இல்லை நான் வந்தால் சரியாக இருக்காது அப்படின்னு, இங்கே பாரு மறுபடியும் இன்னொரு பிரச்சனை, 4-5 பேர் வந்து என்னை பிடிச்சிட்டு போயிட்டா என்ன செய்வேன், அதுக்கும் வாய்ப்பு இருக்குது, அதனால் என்னை கொண்டு போய் வந்து கரெக்டாக வந்து வாசலில் வந்து இறக்கி விட்டுட்டு அதுக்கப்புறம் வேணால் நீ வீட்டுக்கு போயிடு அப்படின்னு சொன்னோன்னே, சரி வா உன்னை வச்சுக்கிட்டு நான் என்ன செய்கிறேன்னு சமாளிக்க முடியாமல் தடுமாறிக்கிட்டு இருக்கேன் அப்படின்னு சொல்லிட்டு இந்த பக்கம் சிரிச்சுக்கிட்டு இருக்காங்க. ஏன்டா நான் இவ்வளோ கஷ்டத்தில் இருக்கேன் நீ சிரிக்கிறியா அப்படின்னு பேசி க்யூட்டாக ரெண்டு பேரும் காமெடி பண்ணிக்கிட்டு இருக்காங்க. அதோட வந்து முடிச்சிருக்காங்கன்னே சொல்லலாம்.